Andathil ullathe pindathilum. இந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பதிவுகள் கொடுத்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தலையெழுத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். குருவே சரணம். andathil ullathe pindathilum. இந்த வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியங்களை பற்றி நம்ம தொடர்ந்து பதிவுகள் கொடுத்துக்கிட்டு வர்றோம். இன்றைக்கு நாம் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, தலையெழுத்து அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பின்னால் இருக்கக்கூடிய அற்புதமான ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தலையெழுத்துனா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, பிரம்மா எழுதி வச்சிருக்கிறாரு, அவர் எழுதின எழுத்துப்படி தான் நடக்கும், தலையெழுத்துப்படி தான் எல்லாம் நடக்கும், தலையெழுத்தை மாற்ற முடியாது இப்படின்னுலாம் நிறைய பேர் சொல்லி நம்ம வாழ்க்கையில் பல இடங்களில் பல சந்தர்ப்பங்களில் கேட்டிருப்போம். முதல்ல தலையெழுத்துனா என்னென்னு தெரிஞ்சுக்குவோம், அதுக்கு பின்னால் இருக்க உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்குவோம். தலை எழுத்து அப்படின்னா தலைனா தலையில் எழுதியிருக்கிற எழுத்து இல்லை, தலை எழுத்துனா முதல் எழுத்து அப்படின்னு அர்த்தம். தலைனா முதல் அப்படின்னு அர்த்தம் கூட ஒன்று இருக்குன்னு வச்சுக்கங்களேன். தலைமகன்னா முதல் மகன் அப்படிங்கிற மாதிரி. தலையெழுத்து அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம கலாச்சாரத்தை பற்றி இங்கே பேச வேண்டியதாக இருக்குது. திருமணம் பெரியோர்களால் நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்து, முகூர்த்தம் எல்லாம் பார்த்து, நல்ல நேரமெல்லாம் பார்த்து செய்யக்கூடிய திருமணத்திற்கு பின்னால் சாந்தி முகூர்த்தம் அப்படின்னு ஒன்று குறிப்பாங்க. ஆணும் பெண்ணும் சேர்வதற்கான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு என்ன அவசியம் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சம் முழுக்க ஏகப்பட்ட சக்திகள் இருக்குது. அதில் நம்ம கருவையும் கருவை வளர்ப்பதற்கான எல்லா மூலக்கூறுகளும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்குது. நம்ம பெரியவங்களுக்கு இந்த ரகசியம் தெரியுது. எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, இந்த நேரத்தில் ஆணும் பெண்ணும் சேர்வார்கள் என்றால் கரு உருவாகும். இந்த கரு உருவாகிற நேரத்தில் பிரபஞ்சம் எப்படி இருக்கும்? இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரினா, அன்னைக்கு வந்து பங்குனி சித்திரை மாதமாக ஐயோ வெயில் பயங்கரமாக இருக்கும், ஆடி மாதமாக ஐயோ காற்று பயங்கரமாக இருக்கும். ஒரே பிரபஞ்சம்தான். ஆடி மாதம் பார்த்தா காற்றை பயங்கரமாக நமக்கு உணர்த்தி கொடுக்குது. பங்குனி சித்திரை மாதம் பயங்கர வெயிலை உணர்த்தி கொடுக்குது. மார்கழி மாதம் குளிரை உணர்த்தி கொடுக்குது. ஆவணி மாதம் மழையை உணர்த்தி கொடுக்குது. ஒரே பிரபஞ்சம். அதை அப்படியே புரிஞ்சுக்கோங்க. இதுதான் மூல தத்துவம். அப்போ நம்ம பெரியவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த நேரத்தில் இவர்கள் இருவரும் சேர்ந்தார்கள் என்றால் இத்தனை காலம் பொறுத்து கரு என்ற உருவாகும் பொழுது பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு சக்திகளும் என்ன மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அது என்ன அந்த ஒவ்வொரு சக்திகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காற்றில் வந்து பார்த்திங்கன்னா தனஞ்சயன் இருக்குது, ஈசானன் இருக்குது, முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தரியாமி, இன்னும் நிறைய இருக்குது. இவர்கள் எல்லாருமே என்னென்னாங்க, கருங்கிற ஒன்று உருவானதுக்கப்புறம் எல்லா பூதங்களும் உள்ளே வருது. அதில் காற்று பூதங்கள் வந்து எல்லா பூதங்களுக்கும் துணையாக நிற்கிது அப்படிங்க முதல் தொடக்கமாக இருக்குது அப்படிங்கிற அர்த்தத்தை அங்கே குறிப்பிடுறாங்க.
அதில் முதன் முதலாக ஆகாய பூதம் அந்த புள்ளி உருவானதுக்கப்புறம் அந்த உருவாக்கத்தில் தனஞ்சயன்கிற கரு உள்ளே வந்து நுழையுது. கருங்கிற பேரில் உயிராக தனஞ்சயன் உள்ள நுழையுது. தனஞ்சயன்கிறது ஒரு காற்றினுடைய பெயர். தனஞ்சயன் உள்ள நுழைஞ்ச உடனே தனஞ்சயனுக்கு பின்னால் அந்தர்யாமி, முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன் இந்த 4 வாயுக்களும் உள்ள நுழையுது. இந்த 4 வாயுக்களையும் தனஞ்சயனுடைய நேரடி உதவியாளர்கள் அப்படிங்கிற பேரில் நான் இதை குறிப்பிடுறாங்க. தனஞ்சயனுக்கு இன்னொரு பேர் பிரம்மன்கிற பேர். பிரம்மனுடைய 4 தலைகளாக முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமிங்கிற இந்த 4 காற்றை பெரியவர்கள் குறிப்பிடுறாங்க. பெரியவர்கள் என்றால் சித்தர்கள். இந்த 4 காற்றும் பிரபஞ்சத்தில் இருக்கும் பொழுது எந்த அளவு ஆரோக்கியத்துடன் இருந்ததோ அதே அளவு ஆரோக்கியத்துடன் கரு என்ற ஒன்று உருவாகும் பொழுதும் உள்ளே நுழைகிறது. சூத்திரத்தை புரிஞ்சுக்கோங்க. கரு என்ற பெயர் உருவாக்கம் நடைபெறும் பொழுது தனஞ்சயன் உள்ள நுழைகிறார். கரு உருவாகும் பொழுது இந்த தனஞ்சயன் உள்ளே நுழைந்தவுடன் முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி என்ற 4 காற்றுகளும் பின்னாலே உள்ள வருது. இந்த இடத்துல கவனிக்க வேண்டியது என்னன்னா, சுக்கிலமும் சுரோனிதமும் இணைந்து கரு உருவாகும் பொழுது தனஞ்சயன் உட்பட இந்த 4 காற்றுகளும் பிரபஞ்சத்தில் எந்த அளவு ஆரோக்கியமாக இருந்ததோ அந்த அளவு ஆரோக்கியம்தான் என் வாழ்க்கையோட முழுமைக்கும். ஞாபகம் வச்சுக்க. இதைத்தான் தலை எழுத்துன்னு சொல்லுவாங்க. முதல்ல உள்ள வரும்போது அவங்க எந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருந்தாங்களோ அந்த அளவுக்கு தான் வாழ்க்கையும் ஆரோக்கியமாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு அழகாக தெளிவாக புரிகிற மாதிரி சொல்கிற மாதிரி இருந்தால், இப்போ இந்த முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி இந்த 4 காற்றுகளில் வைரவன் என்ற காற்று இருக்கு. பிராணன், அபானன், வியானன், சமானன், உதானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன் இந்த காற்றுகளில் உதானன் என்ற காற்று இருக்குது. இந்த வைரவன் என்ற காற்று உதானன் என்ற காற்றுடன் இணைந்து தான் என்ன பண்ணுது அப்படின்னா உறுப்புகளை எல்லாம் பெருசு பண்ணி காட்டுது. இப்ப நல்லா கவனிங்க, வைரவன் என்ற காற்று ஆரோக்கியமாக இல்லை என்றால் இந்த வைரவன் என்ற காற்றுடன் இணையும் உதானன் என்ற காற்று ஆரோக்கியமாக இல்லை என்றால், இந்த இருவரின் சேர்க்கையும் ஆரோக்கியமாக இல்லை என்றால் உறுப்புகளினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது. இப்போ புரிஞ்சிருக்கும் நிறைய பேர் ஏன் மூளை வளர்ச்சி குறைவாக, உறுப்புகள் வளர்ச்சி குறைவாக, அந்த வளர்ச்சி குறைபாடு இருக்கிறதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா வைரவன் மற்றும் உதானன் என்ற காற்றுகளின் சேர்க்கையில் குற்றம் இருக்கிறது அப்படிங்கிறதான். இப்போ ஒருவேளை அந்த கரு உருவான நேரத்தில் உள்ளே நுழையக்கூடிய தனஞ்சயனும் மீதமுள்ள அந்த 4 பேர்களும் முழு ஆரோக்கியத்துடன் அவர்களுடைய இயல்பான ஆரோக்கியத்துடன் உள்ள நுழையிறாங்களோ அப்போ எப்படி இருந்திருக்கும்னா அவங்க வாழ்க்கை முழுமை பெற்ற நிலையில் இருந்திருக்கும். ஏன்னா அவங்க அடுத்தடுத்து இந்த உடம்பையும் இந்த உடம்பு வாழக்கூடிய வாழ்க்கையும் அவங்க ஆரோக்கியமாக வாழ வச்சிருப்பாங்க.
இதுக்கு தான் அப்போ பெரியவங்க வந்து திருமணம் செய்யும் பொழுதும் சாந்தி முகூர்த்தம் செய்யும் பொழுதும் வாழ்க்கையில் ஒவ்வொரு கணங்களை நாம் கடக்கும் பொழுதும் அதுக்கெல்லாம் வந்து சம்பிரதாயங்கிற பேரில் வந்து ஒவ்வொரு கணிப்புகள்லாம் கணிச்சது என்னென்னா, அந்த நேரம் பிரபஞ்சம் எப்படி இருக்கும், அதை இந்த ஜீவன் எப்படி அக்செப்ட் பண்ணும், அப்சர்வ் பண்ணும், இதெல்லாத்தையும் கணிச்சு தான் அதெல்லாம் உருவாக்குனாங்க. அப்போ இங்கே கணிக்க வேண்டியது கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கரு உருவாகும் வேளையில் பிரபஞ்சத்தில் உள்ள மூலச்சத்துக்களினுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குங்கிறத தீர்மானிக்கணும். அதனுடைய ஆரோக்கியத்தின் அடிப்படையில் தான் நம்முடைய ஒட்டுமொத்த ஆயுளுமே அப்படிங்கிறத தான் இங்கே புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த 4 பேருக்கு இன்னொரு பேர் என்னென்னா நார்ச்சந்தின்னு பேர். 4 விதமான குணங்களை கொண்டவர்கள், 4 விதமான திசைகள்லேருந்து வேலை செய்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பேரும் தனஞ்சயனுடைய நேரடி உதவியாளருங்கிறதான தனஞ்சயன் இந்த 4 பேரை முதல் தொடக்கவாதிகளாக வச்சிருக்கிறான்னு நான் முகன், இந்த நான்கையும் தொடக்கமாக கொண்டவன் தனஞ்சயன் என்ற பிரம்மன் படைப்பாளி இந்த 4 பேரையும் 4 முகங்களாக 4 தொடக்கங்களாக கொண்டவன் அப்படிங்கிற அர்த்தம். அதுக்கு பேர் நால் வேதம்னு கூட பேர். அதாவது இதுதான் இறுதி, அவங்க உள்ள நுழைஞ்சிட்டாங்க ஏதோ ஒரு குவாலிட்டியோட, அந்த குவாலிட்டியின் அடிப்படை தான் உங்கள் லைஃப் அப்படிங்கிறனால அதுக்கு பேர் நால் வேதம்னு பேர். இப்போ உங்களுக்கு புத்தி இருந்துச்சு அப்படின்னா அது ஞானத்துடன் சிந்திக்குமே ஆனால் மீண்டும் தனஞ்சயனும் நான்முகன் என்று சொல்லக்கூடிய அந்த முக்கியன் வைரவன் பிரபஞ்சனன் அந்தர்யாமி இந்த 4 காற்றும் ஆரோக்கியமாக இருக்கும் நேரத்தை அறிந்து அல்லது ஆரோக்கியமாக இருக்கும் இடத்தை அறிந்து அந்த ஆரோக்கியத்துடன் கூடிய இணைவை இங்கே சேர்த்துட்டோம் அப்படின்னா தலையெழுத்து மாறிடும். இதைத்தான் சித்தர்களும் செஞ்சாங்க. நாம் என்ன செஞ்சிட்ருக்கோம்? அந்த ரகசியம் தெரியலை, தெரிஞ்சிக்க முயற்சி எடுக்கலை, தெரிஞ்சிக்கலை. அதனால என்ன ஆயிடுச்சு? நம்ம தலையெழுத்துப்படி தான்ப்பா எல்லாம் நடக்கும். பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்கத்தான்ப்பா செய்யும். ரொம்ப சிம்பிள். கொஞ்சம் புத்தியோடு யோசிச்சு பாருங்கள். பிறப்புன்னு ஒன்று இருந்தால் இறப்புன்னு ஒன்று இருக்குன்னா ஏன் இன்னும் சித்தர்கள் இறக்கலை? தலையெழுத்தை மாற்ற முடியாது அப்படின்னா ஏன் அவங்க தலையெழுத்தை மாற்றிட்டு தான் விருப்பப்படி வாழ்க்கையை வாழ்ந்தாங்க? எப்படி வாழ்ந்தாங்க? யோசிச்சிங்கன்னா அத்தனை கேள்விக்கு விடை தெரிஞ்சிடும். இப்போ தலையெழுத்து என்பது முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமி என்ற 4 காற்றுகள் பிரபஞ்சத்தில் இருக்கும் எந்த அளவு ஆரோக்கியத்துடன் உள்ளே நுழைகிறதோ அந்த அளவு ஆரோக்கியத்தை தலையெழுத்து என்ற பெயரால் சித்தர்கள் குறிப்பிடுறாங்க. தலையெழுத்தை மாற்ற முடியுமா? விவரம் புரிந்தவர்களுக்கு மாற்ற முடியும். தலையெழுத்தை மாற்ற முடியாது விவரம் தெரியாதவர்களுக்கு. குருவே சரணம்.